ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இப்போ ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு போடுறேன். ஒரு விருச்சக உதயம், சரிங்களா? உதயத்தை நோக்கி சுக்கிரன் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆருடம் வந்து உங்களுக்கு ரிஷபத்திலேயே ஆருடம் வருது, ரிஷபத்திலேயே ஆருடம் வருது, கவிப்பும் இங்கேயே வந்துருது, சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு வரும்போது அவருடைய கேள்வி என்னவா இருக்கோ அதுக்கு தான் பதில் சொல்லணும். இதுதான் இந்த விதி ரூலோட விதியே என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரசன்னத்தினுடைய கேள்வியின் தன்மை என்னவோ அதற்குத்தான் பதில் தர வேண்டும். இந்த இடத்துல தான் கேள்விதான் ஹீரோ என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் என்ன மாதிரி கேள்வி கேட்கிறாரோ அதுக்கு தான் ரியாக்ட் பண்ணணும். இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தர் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். எனது மனைவி என்னிடம் வந்து சேருவாளான்னு கேட்கலாம். எனக்கு தாம்பத்திய ஈடுபாடுகள் குறைவாக இருக்கு, நான் திருமணம் செய்தா வெற்றி அடைவான்னு கேட்கலாம். இந்த மாதிரி எனி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஆனா அந்த கொஸ்டினோட கேள்வியினுடைய தன்மை, பாவத்தினுடைய தன்மைகளை புரிந்து கொண்டுதான் பதில் தரணும். இப்போ உதாரணத்திற்கு என் மனைவி வருவாளா அப்படின்னு கேட்டா வரமாட்டாள் அப்படின்னு இங்க சொல்லணும். ஏன்னா கவிப்பு சுக்கிரனை கவிக்கிறதுனால நம்ம சொல்லிடணும். ஆனா இந்த இடத்துல மனைவி வரமாட்டாள்னு சொல்லிட்டு உங்க மனைவி வேறொரு தொடர்பு இருக்கு, உங்கள் உங்களுக்கு வேறொரு தொடர்பு இருக்கு, இப்படி பல்வேறு கிளை விதிகளை வகுத்து நீங்க பிரசன்னம் சொன்னீங்கன்னா அந்த பிரசன்னம் தோல்வியில முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிறைய நான் பார்த்து இருக்கிறேன். அந்த எலிமெண்டரி ஸ்டேஜில் படிக்கக்கூடியவங்க எங்க ஸ்கூல் ஆஃப் தாட்ல இல்லாம வேற ஸ்கூல் ஆஃப் தாட்ல படிச்சிருக்கவங்களுடைய நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன். அவங்க உள்கட்டத்தையும் வைத்துக்கொண்டு வெளிக்கட்டத்தையும் வைத்துக்கொண்டு, உள்கட்டம் என்பது நேட்டல் சார்ட்டு, வெளிக்கட்டம் என்பது ஜாம கிரகத்தையும் வைத்துக்கொண்டு நிறைய கற்பனைகளா வடிச்சு சொல்லுவாங்க. சம்பந்தம் இல்லாத சம்பந்தம் சொல்லுவாங்க. திருமணத்து கேள்வி கேட்கும் போது ஜாதகருக்கு நோய் வந்ததுனால திருமண மனைவி வரமாட்டான், இப்படி வேறு வேறு கேள்விகள். ஜாதகருக்கு வாகன விபத்து ஏற்பட்டதுனால மனைவி வரமாட்டான், ஜாதகருடைய வீட்டுல பெண் சாபம் இருக்கனால அந்த பெண் வரமாட்டான், இப்படி சம்பந்தம் இல்லாத கேள்விகளை கேட்பான். இவரோட கேள்வி என்ன? என் மனைவி என்னிடம் வருவாளா? அதுதான் கேள்வி.
ஆனா இந்த மாதிரி நேரங்களில நாம மனைவி வருவாள் வரமாட்டாள் அப்படிங்கிறத கருத்தை தான் சொல்லணும். வேறு தொழிலை பத்தியோ, வேறு பொருளாதாரத்தை பத்தியோ, வேறு நோயை பத்தியோ, வேறு திருமணங்களை பற்றியோ விவகாரங்களை இங்க விவரிச்சு எழுதும் போது இந்த மாதிரி நேரங்கள்ல பிரசன்னங்கள் பதில்கள் தோத்து போற மாதிரியான நிலைகள் இருக்கு. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, கேள்வி என்னவோ அந்த கேள்வியினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் பதில் தரணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த விட்டுருவோம், இது உதயத்தை நோக்கி கவிப்பு வரல, இதையெல்லாம் வரல. இப்போ ஒருத்தர் தொழிலை பத்தி கேட்கிறாரு, பத்துல ஆறுடம்னு வச்சுக்கோங்க, தொழிலை பத்தி கேட்கறாங்க. உதயத்தை நோக்கி சூரியனே வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துல பத்துல இப்ப கவிப்பு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆறு மிதுன வீதினே வருதுன்னு வச்சுக்கோங்க. கவிப்பு இங்க இருக்கு, ஆறு மிதுன வீதியா இருந்தா பதினொன்னுல கவிப்பு வரும். அப்போ இந்த மாதிரி நேரங்கள்ல சார் நான் எம்பி எலெக்ஷன்ல நிக்கலான்ட்டு இருக்கேன், நிக்கலாமா அப்படின்னு கொஸ்டின் கேட்கறாங்கன்னா உடனே பதினொன்னுல கவிப்பு இருக்கு, உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க எம்பி எலெக்ஷனுக்கு பதிலா எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நில்லுங்க, வேற தொகுதியில போய் நில்லுங்க அப்படிங்கிறத நாம போய் தவறா ப்ரிடிக்ட் பண்றது, வேற ஒரு கேள்விக்கு பதில் தர்றது. அதுக்கு பதிலாக நீங்க கவிப்பு பதினொன்னுல இருக்கிறதுனால பணம் செலவு பண்ணீங்கன்னா வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றது, அல்லது வேறு சூரியனுக்குனால நீங்க அப்பாவை நிக்க வைங்க, அப்பாவை நிக்க வைங்க, உங்க பையனை நிக்க வைங்க அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல என்ன கேள்வி கேட்கப்பட்டதோ அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். அதுதான் ஜாமக்கோள் பிரசன்ன ரூலு, அதுதான் பிரசன்னத்தை ஜெயிக்க வைக்கும். நாம தவறா ஒரு இன்னொரு பதில, சம்பந்தமே இல்லாத இன்னொரு பதிலை எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தோம்னா இது தோல்விகள். நிறைய பேர்த்து தோத்தவங்களுடைய ரிசல்ட்ல இருந்து வடிவமைச்சதுதான் இந்த இந்த ரூலை. என்ன கேள்வி கேட்கப்பட்டதோ, எனக்கு அரசாங்க பதவி அல்லது அரசாங்க பதவி கிடைக்குமா, கிடைக்கும் அல்லது கிடைக்காதுன்னு சொல்லிருங்க. இதுதான் லாஜிக். இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவா வேற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கொண்டு இன்புட் பண்ணி அவருக்கு சந்தோஷப்படுத்தணும், அவருக்கு வேறொரு பதில சொல்லணும்னு நினைச்சிட்டு நீங்க ஒரு ரிசல்ட் எடுத்துட்டு போனா அது கண்டிப்பாக தோல்வியில தான் முடியறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலதான் இவ்வளவு விளக்கமா உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேங்க.
இப்போங்க அடுத்த ரூல் என்னன்னா, இப்ப பிரசன்னம் கேள்வி கேட்கிறவர் யாருக்கு வேணாலும் கேள்வி கேட்கலாமா? எங்க பக்கத்து வீட்டுல ரெண்டு மூணு நாளா வெளியவே வரல, அவருக்கு ஏதாவது நோய் வந்திருக்குமா அப்படி வந்து கேள்வி கேட்கறாங்க. அல்லது சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை பற்றிய கேள்விகள் இவர் கேட்கலாமா? நோயை பற்றியோ தொழிலை பற்றியோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொல்லலாமா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பாகிஸ்தான்ல பிறந்த ஒரு நபர் பிரதமர் மோடி ஜெயிப்பாரா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கும், இந்தியாவில் பிறந்த ஒரு நபர் பிரதமர் மோடி அடுத்த முறையும் ஆட்சிக்கு வருவாரான்னு கேள்வி கேட்கறதுக்கும் லாஜிக் இருக்கு. அதே மாதிரிதான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர் எங்க அப்பாவுக்கு, எங்க அண்ணனுக்கு, என் தம்பிக்கு, எங்க அம்மாவுக்கு, என் தங்கச்சிக்கு உடல்நிலை சரியில்லை, எப்ப தீர்வாகும், என்ன மாதிரி வியாதி, எப்படி சால்வ் ஆகும்னு கேட்கறதுக்கு இந்த சம்பந்தமே இல்லாத ஒரு பக்கத்து வீட்டுக்காரரு அவர் சுணங்கியே படுத்துட்டு இருக்காரு, அவருக்கு என்ன வியாதி இருக்கும், இல்லை இந்த வியாதி சரியாகுமான்னு கேட்கறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. அதனாலதான் எந்த கேள்வி கேட்கப்பட்டாலும் அந்த கேள்விக்குரிய சம் நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா மட்டும்தான் நீங்கள் பதில் சொல்வது சரியாக இருக்கும். அந்த சம்பந்தப்படாத ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய கேள்வி கேட்கும்போது அது கண்டிப்பாக தோல்வியில முடியும். உதாரணத்திற்கு நடூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. உதாரணத்துக்கு அது நடூருங்கிறது மேட்டுப்பாளையத்தில் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்குது. அப்ப அந்த பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு அந்த ஊர்ல சம்பந்தப்பட்ட நபர் யாரு வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஆனா அந்த பஞ்சாயத்துக்கு சம்பந்தப்படாத வேற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த ஒரு நபர் ஜெயிப்பாரான்னு கேள்வி கேட்கிறதும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நபரே கேள்வி கேட்பதும் கண்டிப்பாக வித்தியாசப்படும். அந்த சம்பந்தப்பட்ட பகுதியை சேர்ந்தவர்கள், சம்பந்தப்பட்ட உறவுகள் இவங்க கேள்வி கேட்கறத சரியா இருக்கும். அதுவும் சொல்ல போனா ரத்த உறவுகள் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு தான் பிரசன்னம் சரியாக பதில் அளித்திருக்குது. சம்பந்தமே இல்லாத வேறு ஒரு நபர் கேள்வி கேட்டது எதுவுமே சரியாக வர்ற தோல்வியில முடிஞ்சிருக்கும். இது எல்லாம் எதுக்கு இதை சொல்ற அப்படின்னா, பிரசன்னங்கள் நீங்க சரியா தெளிவா பதில் சொல்லணும் அப்படின்னா நான் இந்த பாடத்துல சொல்லக்கூடிய விதிகளை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் கரெக்டா ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியும். இது நான் அதனாலதான் சொல்றேன், ரத்த சம்பந்தமான உறவுகள் தான் கேள்வி கேட்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு வந்து திரு கருணாநிதி அவர்கள் உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்க. அந்த உடல்நிலை தேருமான்னு கேள்வி கேட்கறதுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரு வேணாலும் கேள்வி கேட்டா அது கரெக்டா பதில் தரும். அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஏடிஎம்கேக்காரரு அவரு சந்தோஷத்துக்காக அவர் எப்ப இறப்பாருன்னு கேட்கறது, அந்த மாதிரி ஒரு கேளிக்கையான கேள்விகளுக்கு நீங்க பதில் கொடுத்தீங்கன்னா அது உங்களுடைய பிரசன்னம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு கேள்வியிலும் உங்கள் ஏமாற்றமடை செய்யும். ஒரு கேள்வியும் கூட தோத்து போகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நாங்க சொல்ற இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு தோல்வியும் கூட வராம உங்களால ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை தரும். அதனாலதான் எந்த கேள்வி கேட்டாலும் ரத்த உறவு சம்பந்தப்பட்டவங்க கேட்கிறாங்களா, மாமன் மச்சன், அப்ப அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அந்த குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட நபர் அந்த கேள்வியை கேட்டா கண்டிப்பா பதில் சொல்லலாம். அந்த ஊர், அந்த அந்த நாட்டை பத்தின தொடர்புடையவர்கள் ஏதாவது ஒரு தொடர்பு அங்க இருந்தா மட்டும் கேள்வி கேட்கணும்.